ஈழத்தமிழர்கள் ஈழத்தமிழர்களுக்காக ஐயா போன போராட்டம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. நான் அந்த செய்தி சொல்லக்கூடாது, சொல்லிடுறேன். மாவீரன் பிரபாகரன் அவர்களை நான் பார்த்தவன். ஒன்றிய சேர்மனாக இருக்கும் பொழுது பயிற்சி எடுத்தாங்க ஏன் ஒன்றியத்தில் தான். தினமும் அடிக்கடி வாரத்தில் நாலு நாளைக்கு சந்திப்பார், கைபேசியில் பேசுவார். அவர் கூட அரசியல் பிரிவு தலைவராக இருந்தவர் நடேசன். சொல்லாத செய்தி இன்னைக்கு தான் சொல்றேன். அப்போ மாவீரன் பிரபாகரன் சொன்னாரு, அரசியல் பிரிவு தலைவர் நடேசன் சொன்னாரு, எங்களை நேரில் சந்திக்காத ஒரு மகத்தான சக்தி, மகத்தான மாமனிதர் மருத்துவரையா நாங்கள் நேரில் பார்த்ததே இல்லை, பேசினதில்லை நேரில். ஆனா கடைசி வரைக்கும் எங்களுக்காக போராடுகிற முதலிடத்தில் இருக்கிற தமிழின தலைவர் மருத்துவரையான்னு சொன்னார். அவங்க ரெண்டு பேரும் பேசினாங்க, தொடர்ந்து பேசினாங்க. இறுதி போர், இறுதி போருக்கு முதல் நாள் இரவு ஏழரை மணிக்கு பேசுறாங்க. என்ன பேசுறாங்க தெரியல? மணி என்ன, எங்களை காப்பாற்றணும்னு சொன்னா இது யாராலையும் முடியாது, ஐயானால தான் முடியும், கொஞ்சம் சொல்லுங்க. ஐயா முதலமைச்சர்கிட்ட பேசி இந்திய அரசுக்கு மத்திய அரசுக்கிட்ட பேசினா நடக்குன்னு சொல்லி கடைசியில கண்ணீர் புலம்பி பேசினாங்க. அவங்க சொன்ன வார்த்தையை நினைச்சா இந்த நெஞ்சமெல்லாம் பத. அப்ப அவங்களுக்கு நம்பிக்கைக்குரிய தலைவர், அவங்களுக்கு போராடின தலைவர். அந்த போராட்ட காலத்துல நடுவண் அரசு கடுமையான எச்சரிக்கை, ஈழத்தமிழர்களை ஆதரித்தால் ஏழாண்டு சிறைன்னு சொன்னாங்க. ஐயா சொன்னாங்க, ஏழாண்டு என்ன ஐயா, எழுபது ஆண்டு சிறைக்கு செல்வதற்கு தயார், நான் செல்வேன். கும்பகோணம் பக்கத்துல குடிதாங்கின்னு ஒரு கிராமம். அந்த குடிதாங்கி கிராமத்துல பட்டியலினத்தை சேர்ந்த ஒருத்தர் இறந்துடுறாரு. எப்ப வழக்கமா சடலத்தை எடுத்துட்டு போவாங்க. எடுத்து போக ரெண்டு நாள் எடுக்க முடியாது, பொது தெருவில் தான் எடுத்து போகணும்னு அடம் பிடிக்கிறாங்க. அழுகிய நிலப்பேணம் ரெண்டு நாள் ஆயிடுச்சு. மூணாவது நாள் செய்தி வருது. இது அறிஞ்ச உடனே நேராக ஐயா அங்கே போகிறாங்க. ஐயா ஒழிக ஐயா ஒழிகன்னு கோஷம் போடுறாங்க. கோஷம் போட்டாலும் கூட இந்த ரெண்டு நாள் அழுகிய பிணத்தை மூன்றாம் நாள் அழுகிய பிணம் எப்படி இருக்குன்னு நினைச்சு பாருங்க. அதை ஒரு தலித் பிணம், பட்டியலினத்தை சார்ந்தவர், அது தன் தோளிலே சுமந்து சென்றவர் தான் மருத்துவர் ஐயா அவர்கள். இது அரசியலுக்காக இல்லை. இந்திய அளவில் சமூக நீதி வேண்டும் என்று ஐயா ஒவ்வொரு மாநிலத்துக்கும் போனார். ஒரு தமிழ்நாடு மட்டும் இல்லை, எல்லா மாநிலத்துக்கும் போய் சமூக நீதி அக்கறை உள்ள தலைவர்களை எல்லாம் அழைத்து பேசி ஒவ்வொரு மாநிலத்தில மாநிலத்தில் சமூக நீதி எப்படி இருக்கு, இடஒதுக்கீட்டு அளவு என்ன என்பதை எல்லாம் அறிந்து இல்லை இல்லை இப்படி எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு கடைசியா டெல்லியில அகில இந்திய சமூக நீதி மாநாடுன்னு ஐயா நடத்துறாங்க. ஐயா தலைமை. எல்லா மாநில முதல முன்னாள் முதலமைச்சர்கள், முதலமைச்சராக இருந்தவங்க, நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அரசியல் கட்சி தலைவர், இவ்வளவு பேர் வந்தாங்கன்னு சொல்ல முடியாது.
அப்ப அந்த மாநாட்டில் எல்லாம் பேசி முடிச்சுட்டு கடைசியா ஒரு தலைவர் பேசினார். அப்ப அவர் மறைஞ்சிட்டார், ராஜேஷ் பைலட். அவர் பேசினாரு, இந்தியா பெரிய ஜனநாயக நாடு, இந்த ஜனநாயக நாட்டில் சமூக நீதினு எல்லாரும் பேசுறமா தவிர சமூக நீதிக்கு போராடக்கூடிய தலைவர்கள் யாரும் இல்லை. ஆனா இந்தியாவினுடைய தென்கோடியிலிருந்து ஒருத்தர் வந்திருக்காரு, போராடிட்டு இருக்காரு, இந்திய நாட்டுக்கு வழிகாட்டக்கூடிய தலைவர் அவர்தான். அதனால இந்த மாநாட்டில் நான் ஒரு தீர்மானத்தை முன்மொழிகிறேன். என்ன தீர்மானம்னா, அகில இந்திய பிற்படுத்தப்பட்டோர் தாழ்த்தப்பட்டோர் நல கூட்டமைப்பினுடைய தலைவர் சமூக நீதி காவலர் மருத்துவரையா என்ற தீர்மானத்தை முன்மொழி ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்ன எல்லாரும் ஏற்றுட்டு கை தட்டினாங்க. இது இந்திய அளவில் எண்ணி பார்க்க வேண்டும். இப்ப பக்கத்துல ஈழத்தமிழர்கள், ஈழத்தமிழர்களுக்காக ஐயா போன போராட்டம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. நான் அந்த செய்தி சொல்லக்கூடாது, சொல்லிடுறேன். மாவீரன் பிரபாகரன் அவர்களை நான் பார்த்தவன். ஒன்றிய சேர்மனாக இருக்கும் பொழுது பயிற்சி எடுத்தாங்க ஏன் ஒன்றியத்தில் தான். தினமும் அடிக்கடி வாரத்தில் நாலு நாளைக்கு சந்திப்பார், கைபேசியில் பேசுவார். அவர் கூட அரசியல் பிரிவு தலைவராக இருந்தவர் நடேசன். சொல்லாத செய்தி இன்னைக்கு தான் சொல்றேன். அப்போ மாவீரன் பிரபாகரன் சொன்னாரு, அரசியல் பிரிவு தலைவர் நடேசன் சொன்னாரு, எங்களை நேரில் சந்திக்காத ஒரு மகத்தான சக்தி, மகத்தான மாமனிதர் மருத்துவரையா நாங்கள் நேரில் பார்த்ததே இல்லை, பேசினதில்லை நேரில். ஆனா கடைசி வரைக்கும் எங்களுக்காக போராடுகிற முதலிடத்தில் இருக்கிற தமிழின தலைவர் மருத்துவரையான்னு சொன்னார். அவங்க ரெண்டு பேரும் பேசினாங்க, தொடர்ந்து பேசினாங்க. இறுதி போர், இறுதி போருக்கு முதல் நாள் இரவு ஏழரை மணிக்கு பேசுறாங்க. என்ன பேசுறாங்க தெரியல? மணி என்ன, எங்களை காப்பாற்றணும்னு சொன்னா இது யாராலையும் முடியாது, ஐயானால தான் முடியும், கொஞ்சம் சொல்லுங்க. ஐயா முதலமைச்சர்கிட்ட பேசி இந்திய அரசுக்கு மத்திய அரசுக்கிட்ட பேசினா நடக்குன்னு சொல்லி கடைசியில கண்ணீர் புலம்பி பேசினாங்க. அவங்க சொன்ன வார்த்தையை நினைச்சா இந்த நெஞ்சமெல்லாம் பத. அப்ப அவங்களுக்கு நம்பிக்கைக்குரிய தலைவர், அவங்களுக்கு போராடின தலைவர். அந்த போராட்ட காலத்துல நடுவண் அரசு கடுமையான எச்சரிக்கை, ஈழத் தமிழர்களை ஆதரித்தால் ஏழாண்டு சிறைன்னு சொன்னாங்க. ஐயா சொன்னாங்க, ஏழாண்டு என்ன ஐயா, எழுபது ஆண்டு சிறைக்கு செல்வதற்கு தயார், நான் செல்வேன், என் மகன் செல்வார், என் பேரன் செல்வார், எங்கெல்லாம் என்ன துணிச்சல் பாருங்க. தென் மாவட்டங்கள்ல ஐயா இயக்க ஆரம்பிச்சு சில ஆண்டுகளில் தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய கலவரம், சமுதாய கலவரம், ரெண்டு சமுதாயத்துக்கு கடுமையான கலவரம். அங்க போறது முடிச்சிடறேங்க, முடிச்சிடறேன்.
தென் மாவட்டங்களில் கடுமையான போராட்டம், சமுதாய கலவரம், உயிர் சேதம் ஏற்படுது, மக்கள் எங்கேயும் வெளியில் நடமாட முடியல, எல்லாம் பயந்தாங்க. இப்ப துணிஞ்ச நேரில் போய் பார்த்தாரு, எல்லாம் போறதுக்கு பயந்தாங்க. அந்த கலவரத்துல போய் நின்று எல்லாத்தையும் பார்த்து சமாதானப்படுத்திட்டு நேரா சென்னைக்கு வந்து ஆளுநரை பார்த்து உடனடியாக கலவரத்தை நிறுத்தின, சமாதான பேச்சுவார்த்தை நானே செய்கிறேன்னு. அப்ப அந்த இரண்டு சமுதாய தலைவர்களையும் அழைத்து பேசி ஒரு சமாதானத்தை உருவாக்கியவர், அந்த போர்களை ஓய வைத்தவர் மருத்துவர் ஐயா அவர்கள். இந்த நாட்டில் மனித சமுதாயம் சீரழிவதற்கு மது, இந்த மதுக்காக ஐயா நடத்தின போராட்டம் இருக்கு. எத்தனை எத்தனை போராட்டங்கள், சாதாரண போராட்டம் இல்லை, அவ்வளவு போராட்டம். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் போராட்டம், சென்னையில போராட்டம். ஒரு போராட்டத்தை சொல்றேன். காந்தி பிறந்த நாள் அக்டோபர் ரெண்டு அன்னைக்கு, இன்னைக்கு வாழ்ந்து ஒரு பெரியவர் வாழ்ந்துகிட்டு இருக்கார், பெரியவர் குமரி ஆனந்தன் அவர்கள், அவரையும் அழைச்சார். காந்தி பிறந்த நாள் ஒரு காந்தி சிலையை வச்சுட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற விதவைகள்லாம் அழைச்சார் ஐயா. ஆயிரக்கணக்கான விதவை பெண்கள் வந்தாங்க. இந்த விதவை பெண்கள்லாம் வந்துட்டு ஒப்பாரி போராட்டம். அந்த ஒப்பாரியில சொன்னாங்க, என் புருஷன் குடிச்சு குடிச்சு நிறைய கதை சொல்ல, புருஷன் குடிச்சு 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 புருஷன் இறந்துட்டான். ரெண்டு மகன், மூத்த மகன் குடிச்சு இறந்துட்டான். ரெண்டாவது மகன் ஆட்டோ ஓட்டுறான், குடிகாரன் அங்கங்க உளுந்து கிடக்குறான். ஒரே பொண்ணு ம ம கட்டி கொடுத்த மருமகனும் செந்துட்டான். எல்லாம் விதவையா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அழுதாங்க. ஐயா கண்ணீர் விட்டு அதில் அழுதாங்க, கண்ணீர் விட்டு அழுதாங்க. அதுக்கு பிறகுதான் பார்த்துட்டு இனி சும்மா இருக்கக்கூடாதுன்னு சொல்லி எல்லா சமுதாய தலைவர்களையும் அழைச்சிக்கிட்டு, எல்லா மத பெரியவர்களையும் அழைச்சிக்கிட்டு ஐயா நேரடியாக முதலமைச்சரை போய் பார்த்தாங்க. பார்த்துட்டு சரின்னு சொல்லிட்டு அப்புறம் ஒரு மணி நேரம் விற்பனை நேரத்தை குறைச்சாரும், ஒன்றும் நடக்கலை. நீங்க எண்ணி பார்க்கணும். இன்னைக்கு இந்த பன்னாட்டு நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் சில்லறை வணிகத்தில் நுழையுது. வந்த எல்லா சில்லறை வணிகமும் வீணா போயிடும். அப்புறம் இந்த நாடார் சமுதாய அமைப்பு இருக்குது, அவங்ககிட்டலாம் ஐயா பேசினாங்க. மனசோட அதிகம் தைரியமா இருங்க, நான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு சென்னையில ஒரு வார கால போராட்டம், சில்லறை வணிகத்தில் பன்னாட்டு நிறுவனங்கள் கூடாதுன்னு சொல்லி ஒரு வாரம் தொடர்ந்து போராட்டம் சென்னையில. யாருக்காக? இந்த சில்லறை வணிகர்களுக்காக. இப்படிப்பட்ட போராட்டம். தமிழ் உட்பட எல்லா மொழிகளும் ஆட்சி மொழியாக்கப்படணும், அதுக்காக போராட்டம். டெல்லியில மாநாடு, டெல்லியில போராட்டம். ஐயாவினுடைய தொடக்க வாழ்க்கையில போராட்ட காலத்துல டெல்லியில அன்றைக்கு பிரதமராக இருந்தவர் அழைச்சி பேசுறாங்க, நேரில் அழைச்சி பேசல, நேரில் வந்து பேசுறாங்க. நீங்க போராடாதீங்க, போராட்டத்தை கையை விட்டுருங்க. உங்களுக்கு மத்திய அமைச்சர் பதவி வேணுமா, ஆளுநர் பதவி வேணுமா, நான் தர்றேன்னு சொன்ன உடனே ஐயாவுக்கு வந்ததே பார்க்கும். ஏன் ஆளுநர் பதவியை கேட்டேன் நான், மத்திய அமைச்சர் ஓடுங்க, மக்கள் வாழணுன்னு என்னுடைய வாழ்க்கை போராட்டம், நான் ஒரு போராளி. விரட்டி அடிச்சார். கவர்னர் மத்திய அமைச்சர் பதவி தேடி வந்தா யாராவது வேண்டான்னு சொல்லுவாங்களா? போராட்டமே வாழ்க்கை. நம்ம பாலாறு ஓடிட்டு இருக்கு, நீ பாலா போச்சு அந்த ஆறு. அந்த ஆற்றுல தடுப்பணை கட்டுறாங்க, போராட்டம். இது ஒன்று ரெண்டு தான் நான் குறிப்பிட்டு சொல்றேன், முடிச்சிட முடிச்சிருங்க, அவ்வளோதாங்க. அந்த பாலாத்துல தடுப்பணை கட்டக்கூடாதுன்னு சொல்லி ஏழு நாள் போராட்டம் பண்ணாங்க. பாலாத்து தண்ணியில இறங்கி நின்றுக்கிட்டு போராட்டம். இதெல்லாம் ஏன்னு சொன்னா போர்கள் ஓய்வதில்லைன்னு தானே எழுதியிருக்காங்க. ஐம்பத்தி நாலு தலைப்புகள் எழுதியிருக்காங்க. இந்த புத்தகத்தை நீங்களாம் படிச்சு பார்க்கணும். இப்படி போர்கள் ஓய்வதில்லை என்பதில் ஐம்பத்தி நாலு தலைப்புகள், அது குறைச்சுதான். நூற்று கணக்கில் வரும், ஐநூறு ஆயிரம் போராட்டங்கள் இருக்கு, ஆனால் குறைச்சுதான் எழுதியிருக்குது, ஐம்பத்தி நாலு தான். இந்த ஐம்பத்தி நாலு தலைப்புகளில் இருக்கிற அந்த போர்கள் ஓய்வதில்லை என்பதை நீங்கள் படிக்கணும். அதாவது உலகத்தில் மனிதன் பிறப்பதும் வாழ்வதும் மறைவதும் நியதி. அதில் வாழ்வில் வரலாற்றில் நிலைத்து நிற்பவர்கள் சிலர் மட்டுமே. நிலைத்து நிற்கிற மகாசக்தி மாமனிதர் மருத்துவரையா அவர்கள் என்பதை நாளை வரலாறு சொல்லும்.